Hello friends, welcome to Tamil twenty three. இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, septic tank எங்க வந்து அமைக்கணும், அதாவது கழிவுநீர் தொட்டி வந்து எங்க அமைக்கணும் அப்படிங்கிறத பத்தி வாஸ்துப்படி தான் வந்து நம்ம இன்னைக்கு பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போலாம். ஸோ நமக்கு நாலு மூலைகள் தெரியும். வடகிழக்கு மூலையை வந்து நம்ம ஈசானி மூலை அப்படின்னும், தென்கிழக்கு மூலையை வந்து நம்ம அக்னி மூலை அப்படின்னும், தென்மேற்கு மூலையை பார்த்தீங்க அப்படின்னா குபேர மூலை அப்படின்னும், வடமேற்கு மூலையை வந்து வாயு மூலை அப்படின்னு சொல்றோம். நடுவில் இருக்கிறத வந்து நம்ம மத்திய ஸ்தானம் அப்படின்னு சொல்றோம். ஸோ இதில் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம கழிவுநீர் தொட்டி, அதாவது septic tank வந்து எங்கே அமைக்கலாம் அப்படின்னா, ஸோ அதில் ஃபர்ஸ்ட் பார்க்க வேண்டிய விஷயம் என்னன்னா, நம்ம ஒரு வீடு இருக்கு அப்படின்னா இந்த ரெட் கலர் தான் வீடு அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா கண்டிப்பாக வீட்டுக்கு வெளியில தான் வந்து நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா இந்த கழிவுநீர் தொட்டியை அமைக்கணும். ஸோ இந்த வீட்டுக்கு வெளிப்புறத்துல மட்டும்தான் வந்து இந்த கழிவுநீர் தொட்டியை அமைக்கணும், வீட்டுக்கு உட்புறத்துல வந்து அமைக்கக்கூடாது. இன்னமும் பார்த்தீங்க அப்படின்னா இந்த வீட்டில் ஒரு செவுரு இருக்கு அப்படின்னா மெயின் செவுரு ஒட்டியே வந்து நம்ம என்ன கூடாது, இந்த கழிவுநீர் தொட்டியை வந்து அமைக்கக்கூடாது. கண்டிப்பாக வீட்டில இருந்து ஒரு ரெண்டு அடி இல்லை மூணு அடி வந்து தள்ளி தான் வந்து நம்ம என்ன பண்ணணும், இந்த கழிவுநீர் தொட்டி அமைக்கணும். ஸோ இல்லை நம்ம முடியாத பட்சத்தில் வேணா அப்படின்னா என்ன பண்ணலாம் அப்படின்னா ஒரு அடி இல்லை ரெண்டு அடி தள்ளி வந்து நம்ம அமைக்கலாம். ஸோ கண்டிப்பாக வந்து ஒட்டி வந்து நம்ம வீட்டை ஒட்டியே வந்து கழிவுநீர் தொட்டிங்கிறத அமைக்கவே கூடாது. ஸோ அது வந்து ரொம்பவே முக்கியம். அடுத்தது வந்து இதை எந்த திசையில வந்து அமைக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, ஃபர்ஸ்ட் வந்து நம்ம ரொம்ப ப்ரிஃபர் பண்றதுன்னு பார்த்தீங்க அப்படின்னா இந்த வடமேற்கு மூலையான வாயு மூலையை தான் வந்து என்ன பண்ணணும், இந்த செப்டிக் டேங்க்குக்கு நம்ம ப்ரிஃபர் பண்ற மூலை அப்படின்னு நம்ம சொல்றோம். ஸோ கண்டிப்பாக இந்த இடத்துல வந்து நம்ம நம்ம அமைக்கலாம். ஸோ இதுதான் வந்து நமக்கு கரெக்டான மூலை அப்படின்னு நம்ம சொல்றோம், அதாவது septic tank அமைக்கிறதுக்கு. அதுல பாத்தீங்க அப்படின்னா மெயினா வந்து நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா இந்த வடமேற்கு மூலையிலையும் பாத்தீங்க அப்படின்னா இந்த மேற்கு புறத்துல வந்து நம்ம அமைக்கக்கூடாது. ஸோ நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா இந்த வடக்கு புறத்துல மட்டும்தான் அமைக்கணும். அடுத்தது பாத்தீங்க அப்படின்னா இதுவும் பாத்தீங்க அப்படின்னா நம்ம வீட்டோட வீட்டை விட்டு தள்ளி இந்த மேற்கு வந்து போயிடக்கூடாது. ஸோ நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா வீடு எங்க இருக்கோ அதை விட்டு கொஞ்சம் வந்து தள்ளி கிழக்கு புறத்துல தான் வந்து இருக்கணுமே தவிர நம்ம மேற்கு வீட்டை விட்டு தாண்டி மேற்கு புறத்துல வந்து போகக்கூடாது. ஸோ இதுதான் வந்து நம்ம கரெக்டா வந்து septic tank அமைக்கக்கூடிய ஒரு சரியான இடம் அப்படின்னு நம்ம சொல்றோம். ஓகேங்களா? ஸோ இது பாத்தீங்க அப்படின்னா நம்ம என்ன பண்ணக்கூடாது அப்படின்னா இந்த வடக்கு பகுதியில நமக்கு வந்து ஒரு வீட்டோட பாதிக்கு மேல வந்து என்ன பண்ணக்கூடாது, இது வந்து போயிடக்கூடாது. ஸோ கண்டிப்பா வந்து வீட்டோட பாதிக்கு உள்ளதான் வந்து இந்த septic tank அப்படிங்கிறது இருக்கணும். ஸோ இது வந்து முதல் மூலை அப்படின்னு நம்ம சொல்றோம். அடுத்தது பாத்தீங்க அப்படின்னா இந்த ஒரு வேளை வந்து நம்ம இந்த இடத்துல அமைக்க முடியல, ஒரு வேற சைட் இருக்கு, சைட்டு பாத்தீங்க அப்படின்னா நம்மளால இந்த இடத்துல அமைக்க முடியாத ஒரு சூழ்நிலையில ஒரு சைட் இருக்கு அப்படிங்கிற பட்சத்துல நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா இரண்டாவது ஆப்ஷனா வந்து என்ன பண்ணலாம் அப்படின்னா இந்த அக்னி மூலையில வந்து நம்ம அமைக்கலாம். ஸோ கண்டிப்பா வந்து அக்னி மூலை அப்படிங்கறது இரண்டாவது ஆப்ஷனா தான் வச்சுக்கணும், முதல் ஆப்ஷனா வந்து நம்ம வச்சுக்க கூடாது. ஓகேங்களா? ஸோ இப்போ இந்த நம்ம அக்னி மூலையில வந்து நம்ம இரண்டாவது அமைக்கலாம். ஸோ இதுலயும் பாத்தீங்க அப்படின்னா நம்ம வந்து என்ன பண்ணணும் அப்படின்னா இந்த அக்னி மூலையில கிழக்கு புறத்துல தான் வந்து நம்ம அமைக்கணும். ஸோ இந்த இடத்துல தான் வந்து நம்ம வந்து septic tank அமைக்கணும். ஸோ இதை விட்டு நம்ம என்ன பண்ணக்கூடாது அப்படின்னா நம்ம தெற்கு நோக்கி வந்து போயிடக்கூடாது. கண்டிப்பா வந்து என்ன பண்ணணும் அப்படின்னா இந்த வடக்கு இந்த சைடு தான் வந்து நம்ம அமைக்கணும். ஸோ அதுக்கப்புறம் பாத்தீங்க அப்படின்னா இதுவுமே பாத்தீங்க அப்படின்னா நம்ம கிழக்கு புறத்துல பாதிக்கு மேல வந்து என்ன பண்ணக்கூடாது, இந்த சைடு வந்து போயிடக்கூடாது. ஏன்னா வந்து இந்த இடத்துல வந்து நமக்கு என்ன இருக்கும் அப்படின்னா தண்ணி தொட்டி இருக்கும், அதாவது வாட்டர் டேங்க் வந்து இந்த இடத்துல அமைச்சிருப்பாங்க. இல்ல அப்படின்னா என்ன பண்ணிருப்பாங்க அப்படின்னா இந்த இடத்துல வந்து நமக்கு வந்து வாட்டர் டேங்க் வந்து அமைச்சிருப்பாங்க. ஸோ அதனால இந்த ரெண்டு இடத்துல ஏதோ ஒரு இடத்துல வந்து வாட்டர் டேங்க் இருக்கிறதுனால இந்த septic tank பாத்தீங்க அப்படின்னா இந்த நடுப்பகுதியை தாண்டி வந்து போகக்கூடாது. அடுத்த முக்கியமான விஷயம் என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா இந்த டெப்த், அதாவது எவ்வளோ ஆழத்துல வந்து இந்த தொட்டி அமைக்கலாம் அப்படின்னா கண்டிப்பா வந்து நம்ம இந்த தண்ணி தொட்டி அமைச்சிருக்கோம்ல அதை விட நம்ம ஆழம் வந்து கம்மியாக தான் அமைக்கணும். ஸோ ஆழம் பார்த்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து நம்ம இந்த ஈசானி மூலையில தான் வந்து நமக்கு வந்து ஆழம் அதிகமாக இருக்கணும். அதனால பார்த்தீங்க அப்படின்னா நம்ம இந்த தண்ணி தொட்டியை விட இந்த தொட்டி பார்த்தீங்க அப்படின்னா ஆழம் வந்து கண்டிப்பாக குறைவாக தான் இருக்கணும். கழிவுநீர் தொட்டியோட ஆழம் வந்து கண்டிப்பாக வந்து குறைவாக தான் இருக்கணும். அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா அந்த கழிவுநீர் தொட்டி மேலே எந்த ஒரு அமைப்பும் வந்து கண்டிப்பாக வரக்கூடாது. அதாவது இதுக்கு மேலே வந்து ஸ்டேர் கேஸ் போகிறதோ இல்லை வந்து ரூம் கட்டுறதோ இருக்கக்கூடாது. அதாவது ஸ்டேர் கேஸ் பார்த்தீங்க அப்படின்னா இங்கே ஆரம்பிச்சு அதுக்கப்புறம் வந்து நம்ம கொண்டு போயிடலாம், அது பிரச்சனை கிடையாது. ஆனால் பார்த்தீங்க அப்படின்னா ஸ்டேர் கேஸ் வந்து அந்த தொட்டி மேலேயே வந்து ஆரம்பிக்கக்கூடாது. இது வந்து ஸ்ட்ரக்சரல் ரீதியாகவும் சொல்லலாம், இல்லை வாஸ்து ரீதியாகவும் பார்த்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து ஒரு கழிவுநீர் தொட்டி மேலே எந்த ஒரு அமைப்பும் இல்லாமல் இருக்கிறதா சிறந்தது. ஸோ இதுதான் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம கழிவுநீர் தொட்டி அமைக்கிறதுக்கு உண்டான வாஸ்து. ஸோ இதே மாதிரி இன்ஃபர்மேஷன்ஸ் உங்களுக்கு தொடர்ந்து வேணும் அப்படின்னா எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.